வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் வாங்க வேண்டிய ஒரு பொருள் இருக்குங்க. அந்த பொருளை நம்ம வாங்கணும் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய அந்த பொருளை நம்ம வாங்கணும் அப்படின்னா சுக்கிர வசியம் மட்டும் இல்லாமல் பண வசியமும் ஏற்படுங்க. money attraction அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வசியத்தன்மை நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஒரு பொருளை நாளைய தினம் வாங்குறது அப்படின்றது செல்வ வளத்தை பெருக்கி தருங்க. கோடீஸ்வர யோகத்தை பெற்று தரக்கூடிய அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றதையும், அதை வாங்கி நம்ம என்ன முறையில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நான் சொல்லியிருந்த இத்தனையும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது பண வசியம், மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிர வசியம், இதையெல்லாமே நம்மளுக்கு தரக்கூடிய இந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ரொம்பவே எளிமையான பரிகாரம் ஆனால் பவர்ஃபுல்லான பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள்லாம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களும் உங்களுக்கு முன்கூட்டியே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொருவருமே பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னும் அந்த பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னும் நிச்சயம் ஆசைப்படுவோம். அந்த ஆசையை தாண்டி நம்ம வாழும் இடத்துல நல்ல சமூக மதிப்பும் நல்ல செல்வந்தராகவும் நல்ல அந்தஸ்துடனும் வாழணும் அப்படின்னும் நினைப்போம். இதை பேராசை அப்படின்னும் சொல்வாங்க. ஆனால் இதை பேராசை அப்படின்னு சொல்வதற்கு எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆசைதான் துன்பத்திற்கு முதல் படி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி ஆசைகள் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நம்மளால் எட்டவே முடியாது அப்படின்றதையும் ஏற்றுக்கொள்ளத்தான் நம்ம செய்யணும். ஆசைகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இந்த எண்ணங்களாலும் முயற்சிகளாலும் பிறர் துன்பப்படாத வகையில் இருந்தால் போதுங்க. சரி, நம்ம இந்த சமூகத்தில் நம்மளுக்குன்னு ஒரு அந்தஸ்தும் கோடீஸ்வர யோகத்தையும் பெற்றுத்தரணும் அப்படின்னா அதற்கு நல்ல பண வரவும் அதற்கான வாய்ப்புகளும் நம்மளுக்கு கிடைக்கணும். அதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். இந்த முயற்சி செய்வது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் நம்ம கைக்கு சீக்கிரம் வரணும் அப்படின்றதுக்கான இதற்கான ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம். அதாவது ஒரு பொருளை வாங்கணுங்க.
கோடீஸ்வர யோகம் பெறதுக்கும், சமூகத்தில் நல்ல அந்தஸ்து கிடைக்கிறதுக்கும், நல்ல மதிப்பும் மரியாதையுடனும் வாழ வேண்டும் அப்படின்னா இதற்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு அருள் வேணும். இந்த அருளை கொடுப்பவர் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிரனோட அருள் நம்மளுக்கு கிடைத்துட்டா போதுங்க, நம்மளோட வாழ்க்கையில நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தை கொடுத்துருவார் இந்த சுக்கிர பகவான். இதை மையமாக வச்சு தான் ஒருவர் நல்ல நிலைக்கு உயரும் போது அவருக்கு சுக்கிர திசை அடித்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் வந்ததுங்க. சுக்கிரனுடைய அருளை பெறணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அனுக்கிரகமும் நம்மளுக்கு வேணும். ஏன் அப்படின்னா சுக்கிரனுடைய அதிதேவதையாக இருப்பவங்க அப்படின்னா அது மகாலட்சுமி தாயார். அதனால் இந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்ம இவங்க இருவருக்கும் உகந்த வெள்ளிக்கிழமையில செய்யறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுலேயும் வளர்பிறையில் செய்கிறது அப்படின்றது இன்னும் நல்ல பலனை கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை எந்த வெள்ளிக்கிழமைனாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஆனால் நாளை வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இதை செய்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வெள்ளிக்கிழமை எப்பயும் போல் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் முதல்ல பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றிடுங்க. இது பிரதானமாக ஒரு வழிபாட்டு முறை தான். அன்றைய தினத்தில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரியே நீங்கள் முறைப்படி இந்த பூஜையை முடிச்சிடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம வீட்டில் எப்பயுமே பூஜைகள் இருக்கும். அந்த பூஜையெல்லாம் நீங்கள் முடிச்சிடுங்க. அடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த பொருள் இருக்கு இல்லையா, இந்த பொருளை நீங்கள் சுக்கிர ஓரையில் வாங்கணும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அது எந்த டைம் அப்படின்னா காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. அப்படி அதை விட்டுட்டீங்க அப்படின்னா மதியம் 1லிருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. அதையும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இரவு 8லிருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் கடைக்கு போய் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கிடுங்க. அது வேற ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மொச்சை பயிறு தான். இந்த பொருளை வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் வாங்குறது அப்படின்றத செய்துடுங்க. நாளைக்கு செய்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நான் சொல்லியிருந்த இந்த டைம், இந்த 3 நேரம் இருக்குல்ல, இந்த 3 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி வைக்கிறது அப்படின்றத கண்டிப்பாக செய்யுங்க. இதை சமைப்பது அப்படின்றது எந்த நாள்லனாலும் நீங்கள் சமைக்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை நான் வாங்கிட்டேன், அன்னைக்கே சமைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கே சமைக்க வேண்டியது இல்லைங்க. அன்னைக்கு சமைச்சாலும் நல்லது தான். அதையே நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அதுவும் இன்னும் சூப்பருங்க. ஆனால் என்னால் சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் வாங்க முடியும் அப்படின்றவங்க கட்டாயம் அன்றைக்கு வாங்கிறது அப்படின்றத கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. வாங்கி நீங்கள் இன்னொரு நாள் கூட சமைச்சுக்கலாம். இப்போ வாங்கி வச்சதை அந்த வாரங்களில் நீங்கள் என்றைக்குனாலும் சமைச்சிக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் இந்த 3 டைம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சுக்கிர ஓரை நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக வாங்கணும். இந்த மொச்சப்பயிரை வாங்கணும். இந்த மொச்சை பயிரை வெள்ளிக்கிழமையில் வாங்குறது அப்படின்றத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க.
இந்த நேரங்களில் கல்லுப்பு வாங்க வேண்டும் அப்படின்னு அனைவருக்கும் தெரியும். நம்ம எல்லோருக்கும் ஒரு தெரிந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமையில் உப்பு வாங்குறது. அதே மாதிரி பண ஈர்ப்பை அதிகரித்து நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்தி தரக்கூடிய தன்மை இந்த மொச்சை பயிருக்கு இருக்குங்க. நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு கிரகத்தோட ஆதிக்கம் இருக்குது. அந்த வகையில் மொச்சை பயிறு அப்படின்றது சுக்கிரனுக்குரிய ஆதிக்க பொருள். அதை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளில், அதாவது சுக்கிரனோட ஆதிக்கம் உடைய அந்த நாளில் அந்த ஓரையில் வாங்கும் பொழுது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த செல்வந்தராக வாழக்கூடிய அந்த வாழ்க்கையே தந்துடுங்க. தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் பலன் அதிகமாக கிடைக்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைக்கு பண்ணுங்க. நாளைக்கு மட்டும் இல்லாமல் வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் இதை கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த பரிகாரத்தோட உங்களோட முயற்சியும் கைவிடாமல் தொடர்ந்து செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த வாழ்வு எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே நடக்கக்கூடிய அனுகூலத்தை தருங்க. இந்த ஒரு பொருளை நீங்கள் நம்பிக்கையோட நாளைய தினம் வாங்குங்க. தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் வாங்குங்க. வாங்கி உங்களோட பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் ரொம்ப நல்லது. இல்லை பூஜை அறை இல்லைங்க, வாங்க மட்டும்தான் செய்வேன், வாங்க மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் சொல்லியிருந்த அந்த டயத்தில் வாங்கி வீட்டில் சமையல் அறையிலையாவது கண்டிப்பாக வைங்க. இதை மாதிரி வெள்ளிக்கிழமையில் நான் சொல்லியிருந்த இந்த பொருளை நீங்கள் வாங்கும் பொழுது நிச்சயம் உங்களோட வாழ்க்கை மென்மேலே உயர தொடங்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை யாரெல்லாம் நாளைய தினத்தில் செய்கிறீங்க அப்படின்றதையும் எந்த டைமில் வாங்குனீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயுமே. திருச்சிற்றம்பலம்.